மீண்டும் யாழ்ப்பாணம் வருகை தந்தார் திவினேஷ்.
எல்லாருமே வாங்க, சந்தோஷமா பாருங்க, எங்களுக்கும் ஹாப்பி.
கண்டிப்பாக வருவோம். திவினேஷ் குட்டியா போயிட்டாங்க. ஆ ஊருக்கு பாரு.
இருக்குது பாரு.
ஆ வணக்கம் யாழ்ப்பாணமா.
கொட்டிக்கண்டு வாங்க.
தாத்தா வரல சார், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம்.
என்ன வரையில நாங்கள் தாத்தாவை தான் எதிர்பார்க்குறோம். மீண்டும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய Zee Tamil Saregamapa little champion Divinesh அடுத்தது அர்ச்சனாக்கா வந்து எங்கள்ட யாழ்ப்பாணத்துக்கு இரண்டாவது தடவை வந்து வர வந்திருக்கணும். போன ஜூன் மாதம் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து நடக்க இருந்த இந்த மியூசிக் ப்ரோக்ராம் இயற்கை என்ற சீரத்தால் கேன்சல் ஆகிட்டுது. மேலும் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நடக்க போகுது. இப்போ வந்து பலாலி விமான நிலையம் அங்கே வந்திருக்கணும். நாங்கள் இப்போ அங்கே நிற்கிறோம். அதில் வந்து வர வைக்கிறதுக்கு. சரி, நாங்கள் இப்போ திவினேஷ் குட்டியை நாங்கள் இப்போ என்ன மாதிரி வந்து இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். இண்டிகோ விமானம் பார்த்தீங்கன்னா இப்போ லேண்டிங் ஆகிட்டுது. சரியாக வந்து இப்போ நேரம் மதியம் 12 மணி. இப்போ உடுக்கலாம் ஆக்களை இப்போ நிற்கிறேன் பாருங்க. அந்த இப்போ ஒவ்வொருத்தராக இப்போ வரப்போய் நம்ம வழியில் பார்ப்போமா. இந்த வாரங்க வாரங்க எங்களோட குட்டீஸ்.
மறக்காங்கடா டேய்.
அடே மறக்காங்க அடே, அடே மறக்காங்க அடே.
ஏய் தம்பியாக டேய்.
இந்த நிற்கிறாங்க எங்கள்கிட்ட திவினேஷ் குட்டியாக நிற்கணும். எங்கள்கிட்ட அர்ச்சனாக்காவா காணலையே. இந்த முறையாவது கலக்கி பாடணுமா? யோகஸ்ரீ வரையில்லையா? யோகஸ்ரீயை காணலையே.
தம்பி அப்படியே பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, முன்னுக்கு பின்னுக்கு வாங்க.
வெளியில வாங்க, வெளியில வாங்க, இப்படி இடிபடாதீங்க. இந்த வராங்க வராங்க. வணக்கம் வணக்கம்.
ஜன்னலுக்குள்ள வாங்க அப்படியே.
எங்க திவினேஷ் குட்டியை காணல. ஹலோ, வராரு திவினேஷ் குட்டி நிற்கிறாரு.
அங்க உள்ள உழுக்கெடுப்போம் பஸ்.
என்னென்ன மாதிரியான பாட்டுகள் இந்த முறை படிக்க போறீங்க?
தாத்தா வர இல்லையா?
பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, உள்ளுக்க வாங்க அண்ணா, இங்கால வாங்க, எல்லாரும் வாங்க, உள்ளுக்க வாங்க, உள்ளுக்க கொடிக்கண்ணா, உள்ளுக்க கொடிக்கண்டு வாங்க.
Super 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 சூப்பரா. Okay, thank you thank you thank you thank you. பாடி நினைப்பதெல்லாம் மறந்து விடா பாட்டு பாடினார் எங்களோட திவினேஷ். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தரை வந்து வந்திருக்கீங்கன்னா இங்கால அவங்களோட அம்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. பின்னாலேயும் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து வந்துருக்கணும். முன்னுக்கு பார்ப்போம் யார் நிற்கிறேன்னு சொல்லி. மற்ற மற்ற ஆட்கள் நிற்கிறாங்க வேறுங்க. இது இருக்குது.
சூப்பர், சூப்பரா பாடுறீங்க.
So happy to perform in
வாங்க திவனேஷ், இதுல வாங்க.
திவினேஷ் வராரு.
திவனேஷுக்கு ஒரு இடத்தை கொடுங்க தள்ளி இருக்கிறதுக்கு. ஆளும் கிட்ட போவாங்க, கிட்ட வாங்க, பின்னே தள்ளி வாங்க எல்லாரும். பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அப்படியே.
ஹலோ வாங்க ஜி. அப்போ நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க? ஆ, ஊருக்கு பாட்டு.
ஊருக்குது பாடம்.
ஆ ஓகே ஓகே. செகண்ட் டைம் மாறீங்க அப்போ சில ஜெஃப்னாக்கு செகண்ட் டைம்.
ஆ,
Okay okay. ஆ கூட வந்தீங்க? அம்மா கூட? ஏன் கூட வந்தீங்க?
யாரு கூட வந்து?
ஆ,
அம்மா கூட அக்கா கூட வந்தேன்.
அக்கா கூட வந்தீங்க. Okay okay okay. நாங்கள் பார்க்குறோம் ப்ரோ கூட.
புரியல.
நாங்கள் உங்களோட ஃபோன் பார்க்குறோம். ஓகே, அதெல்லாம் பாடலாம் பாடிடலாமா?
நன்றி அம்மா. தங்கச்சி, உங்க பேரை சொல்லுங்க, எங்கிருந்து வாரீங்க?
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணம் மக்களே, நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோட மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்காக இந்த ஒரு பாடல். முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே, தொட்டு தொட்டு சுகமும் கூட சொதியோடு கலந்து பாட விட்டு விட்டு விலகியோட.
ஆ, திவினேஷ் குடி போகிறோம். ஆமாம், கொஞ்சம் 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 வரேன். சாரி சாரி சாரியா சாரி. ஹலோ திவினேஷ் குடி, வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாணமா உங்களோட ப்ரோக்ராம் நாங்கள் அப்படியே பார்க்குறோம் நாங்கள். சரியா? அம்மா வரைய இல்லையா? அம்மா வரைய இல்லையா? Okay okay
எல்லாருக்கும்
ஓகே ஓகே சரியா.
நீங்கள் ஒரு பாட்டு படிங்க, பாட்டு படிங்க, நீங்கள்
தம்பிக்குட்டி
படிங்க, நீங்கள் படிங்க. பாருங்க, ஒரு பாட்டு படிச்ச பரவாயில்ல.
அம்மா வர இல்லையா? அம்மா வர இல்லையா? அம்மா வர இல்லையா? வழி அனுக்கிறாங்க. தாத்தா அனுக்கிறா வர இல்லையா?
சரி சரி, போகிறங்க போகிறோம்
ஆ ஓகே ஓகே.
போகிறோம். பாட்டு படிங்க. ஆ படிங்க, நீங்கள் பாட்டு படிங்க, படிங்க.
ஒரு பாட்டு படிங்க,
சரி, அது பாட்டு படிச்ச பிறகு போகிறங்க. ஒரு பாட்டு படிச்ச பிறகு போகிறங்க போகிறங்க, எல்லாம் போகிறோங்க. ஆ படிங்க.
ஒரு பாட்டு பாடுங்க. செல்லம் பாடுங்க.
பார்த்து பழகிய நான்கு வினைகளில் நடைமுறை பாவனை பார்த்து விட்டார். சாலை முனைகள் துரித உறவு வழி ஒன்றும் பாடுக்கை காட்டி விட்டார்.
பாருங்க தினேஷ் குடி பாருங்க.
சரி, ஓகே.
என்ன மறந்துட்டீங்களா?
என் பேர் தனேஷ்.
ஓகே.
என் பேர் தனேஷ்.
எல்லாரும் மடியாரும் ஃபுல்லாக படிப்போம்.
தனேஷ். ஓகே ஓகே, போயிட்டாங்க. பாய். தினேஷ் குடியா போயிட்டாங்க. ஆமாம், தூக்கிட்டு போறீங்களா? ஆகலை, சின்ன தானே. ஓகே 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 ஓகே. இந்த போகிறாரு தினேஷ்.
மாஸ்டர் எடுங்க.
காணலி வருவாங்க வருவாங்க. உள்ளையா? ஓகே, எங்கே போயிட்டான்? இந்த வேறு எந்த பஸ்லாம் போக போய் நாங்கள் எல்லாம் இடிக்கிறாங்க ஐயா, அதான் இந்த பிரச்சனை. அக்கா வணக்கம். போன முறை ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. ஆ ஓகே ஓகே ஓகே, சரி. அந்த இந்த மாதிரி தாத்தா வரையிலையா?
தாத்தா வரல சார்.
என்ன வரையிலையா? நாங்கள் தாத்தாவை தான் எதிர்பார்க்குறோம்.
இந்த வாட்டி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம்.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், கூட்டிகிட்டு வாங்க.
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரோம்.
இவங்க டிவினேஷன் அம்மா.
ஆ ஜெசன் ஆமாம்,
வணக்கம். மகன் என்ன சொன்னார்? போன முறை வந்து பாடையெல்லாம் போயிட்டு.
இல்லை, ரொம்ப ஃபீலிங்கோட தான் போன தடவை போனது. இந்த தடவை எல்லாம் எங்கள் குட்டீஸுங்க எல்லாருமே சூப்பராக பாடுறதுக்கு ரெடியாக வந்திருக்காங்க. எல்லாருமே வாங்க, சந்தோஷமாக பாருங்கள். எங்களுக்கும் ஹாப்பி.
கண்டிப்பாக வருவோம். எங்களை எதிர்பார்ப்பே உண்மையாக உங்களோட மகன் வந்து எங்களுக்கு முன்னால் பாடணும். போன முறை வந்து மிக கஷ்டமாக போயிட்டு எங்களை ஏன்னால்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அக்கா, என்ன மாதிரி திவினேஷ் வந்து எப்படியான பாடல்களை வந்து?
எதிர்பார்க்கல.
Sir. Okay sir.
ஆ okay okay, சரி ஓகே, நீங்கள் போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஓகே ஓகே.
Okay, thank you. Okay okay, close ஏறியாச்சு. பார்த்தீங்கன்னா ஆனால் இதுக்குள்ளே வச்சு பாடுறாங்க. அந்த இந்த வரேன், தெரியுதா? தெரியலையே.
இப்ப யார் இதுல யார் வர்றது? நீங்க வாங்க இதுல.
இதுக்குள்ளே வாருங்க. இந்த வாங்க நிற்கிற மகள் திவினேஷை காணலையே. அப்போ இல்லை, தெரியலை. என்னென்னா அவங்க வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர வந்து தந்துருக்குறாங்க. அப்போ நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதில் கொஞ்சம் பின்னாடி அனுப்போம். இந்த வண்டிலாம் போகிறாங்களா?
அப்படியே போகிறாங்க.
ஓகே, இனிமேல் ஒரு ஹோட்டலில் போயிடணும். ரைட்,
வந்து நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா? ஓகே, அதாவது திவினேஷன் அம்மா என்ன சொன்னாங்கண்டா வந்து தங்களுக்கு வந்து சரியான மனவருத்தமாக போயிட்டு தான் யாழ்ப்பாண மக்கள் வந்து பெரும் எதிர்பார்ப்போடு இருந்தவங்களாம். ஆனால் இந்த முறை வந்து கண்டிப்பாக நாங்கள் இப்போ பாடுவோம்னு சொன்ன வேலை எங்களுக்கு சந்தோஷம். என்னால் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்போட வந்து நாங்கள் போன முறை வந்து நாங்கள் அப்போ ஒரு திடீரென்று இந்த காற்று மழை வந்தால ஒன்றும் செய்யலாம் முடியும். ஏன்னா இந்த முறை கண்டிப்பாக வந்து நல்லா நடக்கும், நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அப்போ 4 தினம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அந்த ஷோ நடக்க போகுது. அப்போ நாங்கள் போயிட்டு நாங்கள் வந்து என்னென்ன மாதிரியான ஏற்பாடு நடக்கும்னு சொல்லி காட்ட போகிறோம். நீங்களும் தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிடுங்க. நன்றி, வணக்கம்.